Hallelujah, praise the Lord. உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய நாமம் இந்த காலை வேளையிலே எல்லாவற்றிலும் மேலானதாய் நம் மத்தியிலே கர்த்தர் தமது வார்த்தையினாலே அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். இந்த ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடுப்போம். தேவ சித்தம் செய்வதற்கு அர்ப்பணிப்போம். கர்த்தர் இந்த ஆண்டு நம்மை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார், குறைவுகளை நிறைவாக்குவார், எல்லா தடைகளை நீக்கி போடுவார், உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். அல்லேலூயா. நீங்கள் மனம் கலங்காதிருங்கள். கர்த்தர் சமூகத்திலே உங்களை நீங்கள் முற்றிலுமாய் ஒப்புக்கொடுங்கள். அவருடைய வார்த்தையை கேளுங்கள், அவர் வார்த்தைக்கு செவி கொடுங்கள். இந்த காலை வேளையில கூட கர்த்தர் உங்களுக்காக தீர்க்க தரிசனமான வார்த்தை பேசுகிறார். பாருங்கள், உபாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலைகளிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. நீ கையிடும் எல்லா வேலையிலும் உன் களஞ்சியங்களிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். அது மாத்திரமல்ல, கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். அல்லேலூயா. எந்த பக்கம் திரும்பினாலும் வனாந்தரமா இருந்தாலும், எந்த பக்கம் திரும்பினாலும் பஞ்சமா இருந்தாலும், எந்த பக்கமும் ஒரு நன்மை இல்லாமல் இருந்தாலும், எல்லாம் காய்ந்து போனது வறண்டு போனது இருந்தாலும் ஆசீர்வதிக்கிற தேவன் உயிரோடு இருக்கிறார். அவர் நிச்சயம் எல்லாம் மாற்றி அமைப்பார். ஆமென். அல்லேலூயா. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே, அந்த தேசத்திலே ஈசாக்கு விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினாலே அந்த வருஷத்திலே 100 மடங்கு பலன் பெற்றான். பாருங்கள், பஞ்ச தேசம், பஞ்சம் சூழ்ந்த தேசத்திலே தேவனை நம்பி தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவன் விசுவாசத்தோடு விதை விதைக்கிறான். நாம் இன்றைக்கு விசுவாசத்தோடு இந்த வருஷம் வேலை செய்ய வேண்டும், பிரயாசப்பட வேண்டும். நம்முடைய சம்பாத்தியம், நம்முடைய வியாபாரம் எல்லாவற்றிலும் ஆண்டவரை நம்பி கீழ்ப்படிந்து சுற்றிலும் இருக்கிற நிலைமை பார்க்காமல் எந்த விதமான அவிசுவாச சந்தேகம் இல்லாமல் நாம் செய்ய வேண்டியதை, நாம் விதைக்க வேண்டியதை, நாம் கர்த்தரை நம்பி பிரயாசப்பட வேண்டியதை நாம் செய்யும் பொழுது அந்த வருஷத்திலே, இந்த 2025 கர்த்தர் 100 மடங்கு ஆசீர்வதிப்பார். ஆமென். அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, லூக்காவின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 4-5 வாசிக்கும் பொழுது, ஆழத்தில் தள்ளி கொண்டு போய் வலையை போடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு அகப்படும் என்று சொல்லி, வெறும் ஒரு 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 வேதனை நிறைந்த சூழ்நிலையில காலியான படகோடு வெறும் வலையோடு இருந்த மனுஷனை பார்த்து, சீமோனை பார்த்து ஆண்டவர் சொன்னார். ஆனால் அவனுடைய வார்த்தை வித்தியாசமாக இருந்தது. ஐயரே, ரா முழுவதும் பிரயாசப்பட்ட ஒன்றும் அகப்படவில்லை. போன வருஷம் வரைக்கும் அல்லது நேற்று வரைக்கும் உங்களுடைய பிரயாசத்துக்கு பலனற்று ஒன்றும் இல்லாமல் போயிருக்கலாம். உங்களுடைய பிரயாசமெல்லாம் விருதாவாய் போயிருக்கலாம். ஆனால் இந்த நாளில் கர்த்தருடைய ஆலோசனைக்கு செவி கொடுங்கள். ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படி வலையை போடுகிறேன் என்று சொல்லி அந்தப்படியே அவர்கள் செய்தார்கள். 2 படகு நிறைய மீன்களை பிடித்தார்கள். பாருங்கள், கர்த்தர் கட்டளையிடுகிறார். மீனுக்கு கட்டளையிட்டார். அவன் கீழ்ப்படிந்தாலே, நாம் தேவனுக்கு செவி கொடுத்தாலே நமக்கு வராத எல்லைகளிலிருந்து கர்த்தர் கட்டளையிட்டு வர வைப்பார். அல்லேலூயா. நமக்கு வந்து சேர வேண்டியதை வராமல் எந்த இடத்துலெல்லாம் தடையானதோ, உங்களுடைய சம்பாத்தியமாகட்டும், உங்களுடைய அந்த ஆசீர்வாத பிஸ்னஸ் எதாகட்டும், அது தடை பண்ணப்பட்ட இடத்துல தேவன் கட்டளையிடுவார், வந்து சேரும். 2 படகு நிறைய மீன்கள். ஆமென் சொல்லலாமா? லூக்காவின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரத்தில் 16, 17 வாசிக்கும் பொழுது அந்த 5 அப்பம் 2 மீனை கர்த்தர் கையில் எடுத்தார். கையில் எடுத்து வானத்தை பார்த்து பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணி ஆசீர்வதித்தார். நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அது மாத்திரமல்ல, பிட்டு கொடுத்து அவர் அநேகருக்கு 5000 பேருக்கு பகிர்ந்து கொடுத்து மீதியான துணிக்கு எடுக்க வைப்பார். இந்த வருஷம் உங்களுக்கு சேமிப்பு இருக்கும், மீதியான துணிக்கு இருக்கும். கடன் வாங்காதிருப்பீர்கள், கடன் கொடுப்பீர்கள். உங்களை ஒப்பு கொடுங்கள். முதலாவது நீங்கள் இப்பொழுது கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, எங்களை ஆசீர்வதிக்கிறவராய் வெளிப்பட்டிருக்கிறவரே, இந்த நல்ல வேளையில கர்த்தாவே, இன்னைக்கு ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்தையும் வேலை சம்பாத்தியங்கள் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். காய்ந்து போன, வறண்டு போன, வனாந்தரமாக இருக்கிற, பஞ்சமாக இருக்கிற சூழ்நிலையை ஆண்டவர் பார்க்காமல் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நாங்கள் கையின் பிரயாசத்தை நாங்கள் ஆண்டவரை செய்வதற்கு பலன் தருவீராக. ஒவ்வொருத்தரையும் இந்த வருஷம் நீர் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தினாலே 100 மடங்கு என்ற ஒரு பெருக்கத்தை கொடுத்து ஆசீர்வதியும் என்று ஜெபிக்கிறேன். இதுவரை பார்த்த குறைகளை மாற்றி தரும்படி, வனாந்தரத்தை மாற்றி தரும்படி, பஞ்சங்களை மாற்றி தரும்படி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன். ஆண்டவருடைய வார்த்தையின்படி ஆலோசனையின்படி செயல்படும் பொழுது இல்லாதவைகளை இருக்கிறவன் அழைத்து கட்டளையிட்டு சேர்த்து வைக்கிற, ஆசீர்வதிக்கிற ஆண்டவரை அநேகருக்கு கொடுக்கத்தக்கதான ஆண்டவரை நிரம்பி வழியத்தக்கதான ஆசீர்வாதத்தை கொடுக்கிறதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, எங்கள் குடும்பத்தை, பிள்ளைகளை, சம்பாத்தியத்தை, வேலையை, வியாபாரத்தை ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருத்தரையும் முக்காய் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதித்து நீர்த்தாமே எல்லா நிலையிலும் குறைவு வராதபடிக்கு சேமிப்பு வர ஆண்டவரே மீதியான துணிக்கு எடுக்க, கடன் வாங்காமல் கடன் கொடுக்க, எல்லாத்திலையும் மேன்மைப்படுத்த ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விசுவாசித்து ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பார். விசுவாசிப்போம், ஒப்பு கொடுப்போம்.